வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் முன்னாள் இந்திய ராணுவ வீரர் திரு பாஸ்கரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இப்போ சமீபத்தில் ஊடகத்தெல்லாம் உங்களோட செய்திகள் பார்க்க முடிஞ்சது சார்.
ம்
உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் போதைப் பொருளுக்கு எதிராக ஒரு மனுலாம் தாக்கல் பண்ணியிருந்தீங்க. அது உச்சநீதிமன்றம் ஏற்றிருக்கு. பின்னணி என்ன சார் அது?
அதாவதுங்க, தமிழ்நாட்டிலேருந்து போதைப் பொருள் வந்து இந்தியா வழியா வந்து கடத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு U S Justice Department Drug Enforcement Administration டிஏன்ற அமைப்பு வந்து ஆஸ்திரேலியா நியூசிலாந்துல வந்து இதை கண்டுபிடிச்சி அவங்க அங்கேருந்து டெல்லி போலீஸுக்கு வந்து தகவல் தெரிவிக்கிறாங்க. டெல்லி போலீஸ் வந்து இது சம்பந்தமா ஏஆர் ஜாபர் சாதிக்ன்றவர், இவர் வந்து திமுக அயலகணி சென்னை மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்காரு. இவரு இவர் கூட்டாளிகளை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்க இவர் மேல மும்பை போலீஸ்ல மலேசியாவுக்கு வந்து கேட்டமைன்ற போதைப் பொருள் வந்து கடத்தினாருன்னு சொல்லி S I I B intelligence officer P V N Suresh பாபுன்றவர் arrest பண்ணி மும்பை ஹைகோர்ட்ல வந்து criminal application six three two bar twenty two இருபத்தி ரெண்டு ஆறு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து கோர்ட்ல வந்து இவரை வந்து கைது பண்ணி ஆஜர்படுத்துறாரு. அப்ப ஜட்ஜி பிரகாஷ் டி நாயக்ன்றவர் இவருக்கு வந்து பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ரிமாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவர் வந்து வக்கீல்களை பிடிச்சி ஜாமீன்ல வந்துடுறாரு. ஜாமீன்ல வந்து மேலும் மேலும் இவர் வந்து போதைப் பொருளை வந்து கடத்தல் பண்ணி அந்த பணத்தை திமுக முக்கிய புள்ளிகளுக்கும் கொடுத்திருக்காரு. அது இல்லாம சினிமா தயாரிப்புலையும் ஈடுபட்டிருக்காரு. அந்த சினிமா தயாரிப்புல ஈடுபட்டதை டைரக்டர் ameer இன்னும் ரொம்ப பேர் அதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க. இது சம்பந்தமா வந்து நான் வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து இது கேஸ் மனு தாக்கல் பண்ணேன். என் மனுவை முறையா பரிசீலனை பண்ண chief justice of supreme court வந்து அவங்க வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் சொல்லிட்டு கேஸ் வந்து எடுத்திருக்காங்க. கேஸ் நம்பர் பதினாலு அறுநூத்தி எழுபது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அது வந்து நான் வந்து என்ஐஏ விசாரணை கேட்டிருக்கேன். இப்ப சிபிஐ கோர்ட்ல வந்து ameer மேலையும் ஜாபர் சாதிக் மேலையும் சிபிஐ நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையும் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிருக்குங்க. போதைப் பொருள் வந்து தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலும் புழங்கிக்கிட்டு தான் இருக்கு. இவங்க வந்து ஐஏஎஸ் ஆபீசர், ஐபிஎஸ் ஆபீசர் எல்லாத்தையும் வச்சு மாணவர்களை வச்சு போதை ஒழிப்பு அப்படின்றாங்க. எந்த போதை இவங்க ஒழிச்சாங்க? தெருவுக்கு நாலு டாஸ்மாக் கடை இருக்கு, சாராயம் எல்லாம் போதை கிடையாதா? பிராந்தி விஸ்கி எல்லாம் போதை கிடையாதா? அதனால இது வந்து கலாச்சார சீரழிவு, இளைஞர்கள் மத்தியில கலாச்சார சீரழிவு. வருங்கால சந்ததி வந்து இந்த போதையினால போதைக்கு அடிமையாகி வீணா போயிட்டு இருக்காங்க. எத்தனை அரசியல் கட்சி இருக்கு, எத்தனை சமூக ஆர்வலர் இருக்காங்க, இவங்களெல்லாம் வாய் என்ன அடைச்சு போச்சா? ஏன் இவங்க எல்லாம் கேட்க மாட்டேன்றாங்க? ஏன் போய் டாஸ்மாக் கடைக்கிட்ட போய் இவங்க போராட்டம் பண்ண வேண்டியது தானே, எடுக்க சொல்ல வேண்டியது தானே, கேஸ் போட வேண்டியது தானே? அதை விட்டு விட்டு சும்மா இருக்கவன்லாம் எல்லாம் திருமுருகன் காந்தின்றான், அவன்றான், இவன்றான், எல்லா பயிலும் வந்து சும்மாவது இது பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. இவெல்லாம் எங்க போனான் அன்னைக்கு? இத்தனை அமைப்பு வச்சிருக்காங்களே, இவெல்லாம் என்ன பண்ணான் அன்னைக்கு?
சொல்லுங்க? தமிழ்நாட்டில் வந்து கலாச்சார சீரழிவு போதைப் பொருளால நடந்துகிட்டே தான் சார் இருக்கு. இதை அவங்க பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று ரெண்டு பிடிக்கிறாங்க, மீதியெல்லாம் தப்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் அரசியல்வாதிக்கு தெரியாமையா இருக்கு? எல்லா அரசியல்வாதிக்கும் தெரியும், எல்லா அதிகாரிக்கும் தெரியும். அதிகாரி எல்லாம் ச சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்க எடுத்தாங்க அப்படின்னாக்க அவங்க டம்மியான போஸ்ட்டுக்கு தூக்கி போட்டுருவாங்க, வேற வழி இல்லை. நமக்கு என்ன, எவன் கேட்டா என்ன, நாடு நல்லா இருந்தான்னா நாடு நாசமா போனா என்னன்னா அவங்க போயிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்க உச்சநீதிமன்றத்தை தாக்கல் பண்ண மனுவுக்கான என்ன சார் ஸ்டேட்டஸ்ல இருக்கு? அடுத்ததா வந்துட்டு என்ன நடவடிக்கை எடுக்கலான்ட்டு இருக்காங்க?
என்ஐஏ என்கொயரிக்கு போட்டிருக்காங்க. என்ஐஏ என்கொயரி பண்ணுவோம். என்ஐஏ என்கொயரி பண்ணிச்சுன்னா என்ன யார் யார் அரெஸ்ட் ஆகுறாங்க அப்படின்றது தெரியும். அவங்க இன்னும் கொஞ்சம் உண்மை நன்மையாக வெளியே கொண்டு வருவாங்க. இதோ நம்மளால முடிஞ்சது என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க ஒரு சாதாரண மனிதனா யாரை சார் பாக்குறீங்க முக்கியமா இந்த போதைப் பொருளை வந்துட்டு தமிழகத்துல ஊடுருவ காரணமா?
தமிழகத்துல போதைப் பொருள் ஊடுருவதற்கு காரணமே அரசியல்வாதி தான் சார். அரசியல்வாதி சார், அரசியல்வாதிக்கு தெரியாம எதுவுமே நடக்காது. அதே மாதிரி வந்து பெரிய பெரிய அதிகாரிகளுக்கு தெரியாம எதுவுமே நடக்கிறது இல்லை. எல்லா அதிகாரிகளுக்கும் எல்லாமே தெரியும். தெரிஞ்சோ தெரியாமலோ சிசிடிவி கேமரா வாங்கி கொடுத்தான்னு சொல்லி ஜாபர் சாதிக்கு பாவம் அவர் டிஜிபி சங்கர் ஜிவால் வந்து ஒரு பரிசு கொடுக்குறாரு. அவன் ஜாபர் சாதிக்கு யாருன்னு தெரிஞ்சிருந்தா அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், நேர்மையாக செயல்படுறவர், அவர் வந்து போயிருக்க மாட்டாரு, கொடுத்துருக்க மாட்டார். அப்போ அவருக்கு தெரியல, அது தெரியாம நடந்தது. அப்ப தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரு உள்ளதை சொல்லிட்டாரு, ஐயா அவன் சிசிடிவி கேமரா வாங்கி கொடுத்தான், அதனால அவனுக்கு வந்து ஒரு பரிசு கொடுத்தோம் அவ்வளவுதான் அப்படின்ட்டாரு. அதனால அரசியல்வாதி தான் சார் இதுல முக்கியமான காரணமே. இதுக்கு என்ஐஏ என்கொயரி வந்தால் தான் சார் இதோட இது இன்னும் அவுட் எல்லாமே வெளியே வரும்.
ஆ, தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.
ஆ ஜெய்ஹிந்த் சார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.